வணக்கம். Veranda IAS current affairs வழிகாட்டியாக உங்கள் Fathima babu. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பத்தின கேள்விகள் நம்மளுடைய குரூப் ஒன் தேர்வுகள்ல என்ன மாதிரியாகலாம் வரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தமிழ்நாடுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்தியாவுல இரண்டாவது பெரிய சக்தி உள்ள மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. தெற்காசியாவிலேயே நம்பர் ஒன் முதன்மையான தொழில் தொடங்குவதற்கான ஒரு இடமாக தமிழ்நாடு விளங்குகிறது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இது இந்திய தேசிய தனிநபர் வருமானத்தை விட ஒன்று புள்ளி ஏழு ஏழு மடங்கு அதிகமாகும். அதாவது கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மடங்கு அதிகம். இதுவே ஒரு பெரிய ப்ரூஃப் இல்லையா, தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறதுல. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம TNPSC group one ப்ரிலிம்ஸ்ல தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட்லையும் மெயின்ஸ்ல ஜிஎஸ் பேப்பர் த்ரீ எக்கானமி யூனிட்ல கவர் ஆகிற எக்கானமி ட்ரெண்ட்ஸ் இன் தமிழ்நாடு டாபிக்ல இருந்து வரப்போற குரூப் ஒன் எக்ஸாம்ல கட்டாயமா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உலக அளவுல மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரமா நம்முடைய இந்தியா மாறிக்கிட்டு இருக்கிற இதே வேளையில இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதன்மை மாநிலமா தமிழ்நாடு மாறிட்டு வருது. அதுவும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமா மாற தமிழ்நாடு அரசாங்கம் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்தியாவோட பொருளாதாரத்துல ஜிடிபி வைஸ் கான்ட்ரிபியூஷனா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி விகிதத்திலையும் சரி, நம்ம தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. மொத்த ஜிடிபி பங்களிப்புல மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்திலையும், real G D P and nominal G D P குரோத்ல இந்தியாவிலேயே முதல் இடத்திலையும் நம்ம தமிழ்நாடு இருக்கு. கடந்த பதினாலு வருஷங்கள்ல வேற எந்த மாநிலங்கள்லையும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி விகிதம் ரியல் ஜிடிபியில பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதமா இருக்கு. இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் குரோத்தோட தொடர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். நான் இப்ப சொன்ன தகவல்கள் எல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீசெண்டா வெளியிட்ட எக்கனாமிக் சர்வேல வெளியிட்டிருக்காங்க. அத நியூஸ் பேப்பர் ஆடாவே கொடுத்திருக்காங்க. அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த நியூஸ்ல இருந்து எப்படி நம்ம குரூப் ஒன் எக்ஸாமுக்கு கான்டென்ட் எடுக்கலாம்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டோட இந்த மாபெரும் வளர்ச்சிக்கான மிக முக்கியமான காரணம் தமிழக அரசாங்கத்தால் செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான தொலைநோக்கு திட்டங்களும் அரசாங்கம் வகுக்கக்கூடிய கொள்கை முடிவுகளும் தான். இதையும் தாண்டி எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ் ரொம்பவே முக்கியமான சில பாயிண்ட்ஸும் இப்போ உங்களுக்காக நான் சொல்ல போறேன். இது நேரடியாவே உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்ல உங்களுக்கு டைரக்டாவே கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான காரணம் நம்முடைய கொள்கைகளும் தொலைநோக்கு திட்டங்களும். இத ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் இல்லையா? ரெண்டாவது பாயிண்ட், தமிழ்நாட்டுல தொழில்துறை, சேவைகள் துறைன்னு எல்லா துறைகளிலுமே நல்ல வளர்ச்சி இருக்கு. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது நம்ம தமிழ் மொழியில இருக்கிற ஒரு சொல் வழக்கு தானே. இந்த மாதிரி நிறைய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வருது. இதன் மூலமா தமிழ்நாட்டுல நல்ல பொருளாதார சூழல் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது பாயிண்ட், இந்தியாவிலேயே மிகச் சிறப்பான உள்கட்டமைப்பு வசதிகள் கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் நம்மளோட தமிழ்நாடு தான். டிரான்ஸ்போர்ட், எனர்ஜி உட்பட அனைத்து உள்கட்டமைப்புகளுமே உலக தரத்துல நம்ம கிட்ட இருக்கு. தமிழ்நாட்டை ஸ்டேட் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னே சொல்லலாம். நாலாவது பாயிண்ட், ஆட்டோமொபைல்ஸ், அதாவது வாகன உற்பத்தி, எலக்ட்ரானிக்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், லெதர் குட்ஸ் மாதிரி நிறைய பொருட்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம். உங்களுக்கே தெரியும் இல்லையா, திருப்பூர்ல நிட்டட் கார்மெண்ட்ஸ் உடைய எக்ஸ்போர்ட் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி எல்லா துறைகளிலுமே தமிழ்நாடு தான் மிகச்சிறந்து விளங்குறதுனாலதான் இந்தியாவிலேயே இரண்டாவது முதன்மை மாநிலமா பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு விளங்குது இல்லையா? ஃபிஃப்த் பாயிண்ட், எஜுகேஷன், ஹெல்த், வறுமை ஒழிப்பு மாதிரி மனித வள மேம்பாட்டு திட்டங்களை இந்தியாவிற்கே முன்மாதிரியா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் செயல்படுத்துறாங்க. வேலைவாய்ப்பின்மை, அதீத வறுமை, பள்ளிகளில இடைநிற்றல், ஸ்கூல் டிராப் அவுட், மகப்பேறு இறப்பு விகிதம், இப்படி சமூக பொருளாதார பிரச்சனைகள் ரொம்பவே குறைவா இருக்கிற மாநிலமும் தமிழ்நாடு தான். இதுவரைக்கும் தமிழ்நாடு ஏன் மிகச்சிறந்த மாநிலம் அப்படிங்கிற கேள்விக்கான காரணங்களை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இது தொடர்பான சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ பார்க்கலாம். இந்த முதல் கேள்வியை பாருங்களேன். தமிழ்நாட்டுல ஏன் அதிகமான வெளிநாட்டு முதலீடு எஃப்டிஐ வருதுன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சரை நாம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சிறந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது தான் காரணம். இரண்டாவது கேள்வியை பாருங்க. தமிழ்நாட்டுல இன்ஃப்ளேஷன் பர்சன்டேஜ், அதாவது பணவீக்க விகிதத்தை பேஸ் பண்ணி கான்செப்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்த தமிழ்நாட்டோட ஸ்டேட் ஜிடிபி குரோத் பர்சன்டேஜ் கூட கேள்வியா கேட்கலாம். இந்த மெயின்ஸ் கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல குரூப் ஒன் மெயின்ஸ்ல இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. Tamil Nadu as a trillion dollar economy by two thousand thirty, is it ambitious or achievable? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தமிழ்நாடு ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறுதல், இது நடைமுறை சாத்தியம் இல்லாததா அல்லது சாதிக்க கூடியதா? இதற்கான மெயின்ஸ் ஆன்சரை தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தோம். நான் சொன்ன விஷயங்களை உள்வாங்கி கொஞ்சம் கண்டென்ட்டை மாடிஃபை பண்ணி அதோட புள்ளி விவரங்களை சேர்த்து எழுதுனா இதற்கான ஆன்சர் வந்துடும். இந்த current affairs வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் tnpsc group one கான்டென்ட்ஸுக்கு நம்மளோட veranda IAS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக், காமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த காணொளியில சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.
Veranda I A S, where your dream becomes reality.